சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் உன்னவர் பிரிந்து இருக்கிறார். நீ அழைக்க மாட்டாயா என்று அவர் காத்து கொண்டிருக்கின்றார். உனக்கும் அவருக்கும் மனம் விரும்பி ஒரு திருமணம் நடந்தது. ஆனால் இப்பொழுது மனம் விரிசல் காரணமாக இருவரும் பிரிந்து உள்ளீர்கள். எதற்காக இந்த பிரிவு என்பது உங்களுக்கே முழுவதுமாக புரியவில்லை. சுற்றார் உறவினர் அனைவரும் உங்களின் பிரிவை நினைத்து சிலர் வருத்தப்படவும் செய்கிறார்கள், சிலர் சந்தோஷப்படவும் செய்கிறார்கள். ஆனால் உன்னுடைய ஆழ்மனதில் அவர் மீது ஏதேனும் கோபம் இருக்கிறது. ஆனாலும் அவர் மீது ஒரு துளி பாசம் கூட குறையவில்லை. அவருக்காக எப்பொழுது என்னிடம் வந்து பேசுவார் என்று நீயும், நீ எப்பொழுது பேசுவார் என்று அவரும் ஒவ்வொருக்கொருவர் மனதில் அன்பை சுமந்து கொண்டு பிரிவில் தவித்து கொண்டிருக்கிறீர்கள். என் அன்பு குழந்தையே, உங்களுக்குள் மன வருத்தம் இருக்கத்தான் செய்கின்றது. கணவன் மனைவி என்ற உறவினருக்குள் மன வருத்தம் இருக்கத்தான் செய்யும். அன்பு அதிகம் உள்ள இடத்தில் பிரிவு ஏற்படத்தான் செய்யும். ஆனால் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்து இருந்தால்தான் இந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும். நீயா நானா என்று போட்டி போட்டு வாழ்வதற்கு வாழ்க்கை ஒன்று போர்க்களம் அல்ல. அது உங்களுடைய அன்பு நிறைந்த உலகம். அதை முதலில் தெரிந்து கொள். இருந்தும் உன் மனதில் பல ஏக்கங்கள் உள்ளன. அதையும் நான் அறிவேன். உன்னுடைய அன்பை அவர் உதாசீனம் செய்கின்றார். உன்னுடைய அன்பை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை என்று அழுகின்றாய். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்பொழுதைய சூழ்நிலை வைத்து எந்த முடிவையும் எடுக்காதே. அனைத்தையும் நான் மாத்துவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எனக்கு எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். இது உன் சாய்பாபாவின் வாக்கு. அவர் உன்னை தேடி வரும் தருவாயில் நீ சற்று விட்டு கொடுத்து போக வேண்டும். விட்டு கொடுப்பவன் எப்பொழுதும் கெட்டு போவதில்லை என்று நீ அறிய மாட்டாயா குழந்தையே? உன் துணை இப்பொழுதே இந்த பிரிவிலேயே உன்னுடைய அன்பை உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். பிரித்து வாழ அவராலும் முடியவில்லை, சேர்ந்து வாழ நீ அழைக்க மாட்டாயா என்று ஒவ்வொரு நாளும் என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கின்றார். நீ ஒரு வார்த்தை அழைத்தால் அவர் நிச்சயம் உன்னை தேடி ஓடோடி வந்து விடுவார். கசப்புகள் அனைத்தையும் மறந்துவிட்டு கடந்த காலத்தை பற்றி நினைக்காமல் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் பற்றி யோசித்து நிம்மதியாக நீ வாழ வேண்டும். அவருடைய பிரிவால் நீ சந்தோஷமாக கூட இருந்தால் பரவாயில்லை. ஆனால் வலி என்னும் துக்கத்திலும் ஒவ்வொரு நாள் இரவிலும் அழுது கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை வேண்டுமானால் போலியான சிரிப்புகளால் என்னை, ஆனால் உன் சாயப்பாவாகிய என்னை ஏமாற்ற முடியாது குழந்தையே. இனி உன் வாழ்க்கை நல்ல வாழ்க்கையாக அமையும் என்று நான் ஆசிர்வதிக்கின்றேன். நிம்மதியாக உன் துணையுடன் சேர்ந்து நல்லபடியாக சந்தோஷமாக வாழ்வாய். நல்லதே நடக்கும். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.